Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருந்தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம அரவிந்த் கூட மல்லி சேர்ந்து இளநீ குடிக்கிறது அந்த வீணாக போன ரஞ்சிதா இருக்கு பார்த்தீங்களா, வீடியோ எடுத்துட்டாங்க. ஏன் எடுத்தா, எதுக்கு எடுத்தா அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இவ சும்மா இல்லாமல் வீடியோ எடுத்துட்டாங்க. எதனாலனா எப்படியாவது கெடுக்கணும், விஜய் மல்லி பிரிக்கணும், இவங்க ரெண்டு பேருக்கு கள்ள தொடர்பு கண்டா கிண்டான்னு போட்டு விட்டு எதையாவது பண்ணணும் ஒரு முடிவில் இறங்கியிருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத பற்றி பேசலாம். சரி வாங்க. என்னென்னா, நம்ம மல்லி யதார்த்தமாக தான் பார்க்க ரெண்டு பேரும் இளநீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கையில் கொட்டிட்டுதுங்க இளநீ. அதை லைட்டாக கர்ச்சிப் வச்சு தொடச்சது ஒரு குத்தமாக இதான் சாக்குன்னு வீடியோ எடுத்து அதை பெரிய பிரச்சனை பண்ண போகிறா. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் நம்ம மல்லியை ஜூஸ் வச்சு இளநியை குடிச்சிட்டு அமைதியாக வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போயிட்டு விஜயோட ஃபோட்டோவை எடுத்து பார்த்துட்டு விஜய் அப்படி இப்படி ஏதோ அவங்க பாட்டு மனசில் ஏதோ நினச்சிக்கிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தா லவ்ங்க. ஸோ அதனால் அவங்க மைண்ட் வாய்ஸ் போடல, உள்ளுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு ஃபோட்டோவில் ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்கா பார்த்தீங்களா, அவங்ககிட்ட போயிட்டு ரஞ்சிதா அதை காட்டுறா. ஓ இது வேற இருக்கா, இதை வச்சு பெருசாக எதனா பண்ணலாமே அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் நம்ம விஜய் அனிமூன் ட்ரிப்பு வேறு இருக்குங்க. விஜய் மல்லி அனிமூன் போக போகிறாங்க. எங்கடான்னு பார்த்தா காட்ஜலா சிம்லாங்க. காட்ஜலா இல்லை சிம்லா. சிம்லாவுக்கு போகிறதா ஒரு பிளான் இருந்துச்சுங்க. பட் ஆனால் இப்போ அதையும் குழி தோண்டி புதைக்க போகிறாங்க இவங்க ரெண்டு பேரும். அதுக்காக இவங்களுக்கு கிடைச்சது தான் இந்த வீடியோ ஆதாரம். ஆனால் அது எப்படிங்க, மல்லி வாண்டடாக போய் சிக்கிறாளா இல்லை சிக்கிறதுக்காக வாண்டடாக போகிறாளா, என்ன நடக்குதுன்னு தெரியல. ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் எங்கேயோ மச்சம் இருக்குங்க. அந்த மச்சம் இங்கே இருக்குன்றது நமக்கு முக்கியம் இல்லை. பட் அவங்க பக்கம் இப்போ காற்று அடிக்குது, மல்லி பக்கம் ஒரே நாற்று அடிக்குது. அதனால தான் எல்லா விஷயத்திலும் மாட்டிக்கிறான். இதுக்கப்புறம் விஜய் மல்லி ஒன்று சேர்றது கஷ்டம்தாங்க. அரவிந்த் கூட தான் சேர்த்து வைக்கணும் போல், நம்மளே டிவோர்ஸ் கொடுத்து சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே இருந்தாலும் என் மனசு ஒத்து வரலைங்க. ஏன்னா அரவிந்த் நல்ல மனுஷன், மல்லி அவங்க கூட சேர்த்து வைக்கக்கூடாது. ஏன்னா மல்லி நல்ல பொண்ணு, விஜய் கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டென்ட்டில் போயிருக்கிறதுனால மாற்ற முடியாது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லணும்னு எனக்கும் ஆசையாக தாங்க இருக்குது. ஆனால் போன ரொம்ப நேரமாக இப்படியே கையிலே பிடிச்சிருந்தா கை வலிக்குது இல்லையா, அதான் சேவத்துக்கு சார்ந்துக்கிறேன். இன்னொரு முக்கியமான <laughs> விஷயம் சொல்லணும். ஏன்டா நடுவில் நடுவில் உளறி பேசுறேன்னு கேட்குறீங்களா? ரெண்டு பேர் என்னையே குறுகுறுன்னு ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்காங்க. அதனால எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல, ஒரே கன்ஃபியூஷன். நான் சொன்னேன் இப்படி தான் வீடியோ போடணும், ஒரு 10 நிமிஷம் அமைதியாக இருங்க அப்படின்னு. போட போகிறதே 3 நிமிஷம் தான், அதுக்கு 10 நிமிஷம் கேட்டேன். இவங்க ரெண்டு பேரும் குறு குறு குருன்னு பார்க்கறதுக்குள்ளே எனக்கு என்ன பேசுறதுனே புரியல, வந்த டாபிக்லாம் மறந்து போச்சு. அதனால தான் இவங்களே ஒரு கண்டென்ட்டாக போட்டு வீடியோ முடிச்சுட்டேன். இவங்க ரெண்டு பேர் தான் புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ண போகிறாங்களாம். போன மாதம் நான் 9,000 ரூபா சம்பளம் எடுத்துட்டேன் இல்லையா, அதனால் நானும் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி 10,000 1 லட்சம் எடுக்கிறேன் அப்படின்னு கொள்கையோடு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், தூக்கம் போகும், கண் இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறும், புதுசாக ஃபோன் வாங்குற நிலைமைக்கு வரும், பேட்டரி பேக்கப் போகும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு தெரியல. இன்னொன்று மொபைல் டேட்டா வீணாக போகும். ஆமாங்க, நான் ஒரு வீடியோ போடணுன்னா 450 MB தேவைப்படுது.
ஒமானில் நார்மலாக அப்படி யூஸ் பண்ண முடியாதுங்க. ஏன்னா மொபைல் டேட்டா இங்கே ரொம்ப அதிகம். நம்ம ஊர் காசுக்கு 2000 ரூபா கொடுத்தா தான் ஒரு 15 ஜிபியாவது கிடைக்கும். நான் ஒரு வீடியோவுக்கு 400 எம்பி போட்டால் அப்போ எத்தனை வீடியோ நான் போடுறது? ஓசியில் யூடியூப் வச்சு ஒய்ஃபை எங்கே கிடைக்குன்னு தேடி போய் ஒய்ஃபைல தான் நான் யூடியூப் வீடியோவே அப்லோட் பண்ண முடியும். அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கிறப்போ இவங்க எந்த நம்பிக்கையில் சொல்கிறாங்கன்னே எனக்கு தெரியல. அதுவும் இந்த மாதம் எனக்கு காசே வராது. ஏன்னா நான் ஒழுங்காக வீடியோ போடல, அப்போ அப்போ தான் போட்டேன். மொத்தமாக $30 தான் சேர்ந்துருக்கு. $30 எடுக்க 100 மினிமம் 100 இருந்தால் தான் காசு வித்ட்ராலே பண்ண முடியும். $30 வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. போச்சா? ஆக மொத்தம் இந்த மாதம் சோகா. இவங்க எப்படி வீடியோ போட்டு காசு எடுக்கிறாங்க நானும் பார்க்குறேன். Tata, see you, bye. Subscribe, like பண்ணியிருக்கேன்.